அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் AstroBala Vellore. இன்றைய ஜோதிட பதிவில் நாம் காண இருப்பது அதிசாரம், கிரகங்களின் அதிசாரத்தை பற்றி பார்ப்போம். அதிசாரம்னா என்ன? இது என்ன, இது அதிசயமாகுதே, அதிசாரம்னா என்ன அப்படின்னு நிறைய பேருக்கு கொஞ்சம் விளங்காது. இது ஜோதிட மாணவர்களுக்கும் ஜோதிடர்களுக்கும் கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும். பட்டு பொதுமக்களுக்கு இது தெரியாது. இருந்தாலும் இப்போ என்ன சொல்கிறாங்க, என்ன குரு பலம் திடீர்னு வருது அப்படின்றாங்க. இது என்ன குரு பயிற்சி இப்போ தானே வந்துச்சு, மறுபடியும் என்னத்துக்கு 2 மாதத்தில் ஒரு மறுபடியும் வருது அப்படின்னு. கடந்த அக்டோபரில் தானே வந்தது, ஒரு வருஷம் தானே குரு பயிற்சின்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருக்கும். பட்டு குரு பயிற்சி என்னவோ ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை தான். ஏன்னா 12 ராசி கட்டத்தை 12 வருஷம் ஆகுது குரு வந்து ஒரு ரவுண்டு சுற்றி வர்றதுக்கு ஜோடியாக்க. ஆக அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒவ்வொரு ராசிக்கும் ஏறக்குறைய ஒரு வருடங்கள், அதாவது எக்ஸாக்டாக 365 நாள் நம்ம சொல்ல முடியாது, ஏறக்குறைய ஒரு வருடங்கள் ஆகும். அப்படி வரும்போது சில ராசிகளில் நான் சொன்ன மாதிரி ஒரு வருடம் இல்லாமல் கொஞ்சம் குறைச்சி இருக்கும், சில ராசிகளில் கூடி இருக்கும். இது வந்து இது டிபெண்ட்ஸ் அப்பான் the ஒரு சயின்டிஃபிக் ஃபினாமினா. இது இன்னும் சொல்லப்போனால் இது வந்து இப்போ நாம் எல்லாமே வந்து உங்களுக்கு தெரியும், இந்த ஜோடியாக்க சூரியனை நம்பி தான் நம்மளாம் சுற்றிட்டு இருக்கிறோம். இப்போது பூமியிலிருந்து சூரியன் எந்த திசையில் எந்த டிகிரியில் இருக்காரு, செவ்வாய் எந்த டிகிரியில் இருக்குது, குரு எந்த டிகிரியில் இருக்குது, சனி எந்த டிகிரியில் இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். ஆனால் ஆக்சுவலி உண்மையாக பார்க்க வேண்டியது இதுவான்னு கேட்டால் கிடையாது. உண்மையாக நம்ம பார்க்க வேண்டியது சூரியனுக்குள்ளே உக்காந்துன்னு சூரியன்லேருந்து நம்ம ஏன்னா எல்லா கிரகமும் சூரியனை தான் சுற்றுது இல்லையா? அப்படி இருக்கும்போது நம்ம சூரியனில் உக்காந்துக்கின்னு தான் எது எங்கெங்கே சுற்றுதுன்னு பார்க்கணும். ஆனால் நம்ம ப்ராக்டிக்கலாக சூரியனில் உட்கார முடியுமா? முடியாது இல்லையா? ஏன்னா ஆக நம்ம ஊர், நம்ம பூமி, நம்ம பூமியில் நம்ம உக்காந்துக்கின்னு நம்ம பூமியிலேருந்து பார்க்குறோம். ஏன்னா நம்ம மற்ற பிளானெட்டில் போயிட்டு உட்காரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அப்படி உட்காந்து பார்க்கும்போது நமக்கு சூரியனும் ஒரு பிளானட்டாக நம்ம கன்சிடர் பண்ணிட்டோம், வேறு வழி இல்லைன்னு. ஏன்னா சூரியனும் நம்மளை சுற்றுதா நம்ம நினச்சிக்கணும். ஏன்னா எல்லாமே நம்மளை சுற்றுது, சூரியனும் நம்மளை சுற்றுதுன்னு. ஆக்சுவலி ஆஸ் பர் சயின்ஸ் நாம் தான் சுற்றுறோம் சூரியனை, அது நல்லா எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த வகையில் இதுக்கு பேர் தான் ஜியோசென்ட்ரிக் சிஸ்டம். பூமியை மையப்புள்ளியாக வைத்து மற்ற கிரகங்கள் ஓடக்கூடிய ஓட்டத்தை காண்பது தான் இந்த சிஸ்டம். அப்படி பார்க்கும்போது பூமியும் சுத்துது, சூரியனும் சுத்து, பூமியும் மூவ் ஆகிட்டே இருக்குது, சூரியனும் மூவ் ஆகுது. எல்லா பிளானட்டும் ஒரு செகண்ட் கூட சும்மா இல்லாமல் அது பாட்டு சுற்றி கிடக்குதுங்க. தன்னை தானே சுற்றுதுங்க, இன்னொன்று சுற்றுதுங்க, இப்படி சுற்றிங்குது. அப்படி சுற்றின்னு இருக்கும்போது நம்ம பூமி இங்கிருந்து ஒரு இடத்துல பார்க்கும்போது, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மெட்ராஸ்லேருந்து பெங்களூர் பார்க்குறோம். பெங்களூர் வந்து மேற்கில் இருக்குதுன்னு தெரியும். உடனே ஹைதராபாத்துக்கு போகிறோம் நம்ம. ஹைதராபாத்லேருந்து பெங்களூர் எங்கே மேற்குல இருக்கோம், தெற்கில் இருக்கோம். ஸோ அப்படி ஒவ்வொரு ஏரியாவுக்கு போக போக அந்த பெங்களூருனா ஒரு இடத்துல தான் இருக்கும். பட் நம்ம வந்து சென்னையில் இருந்தால் பெங்களூரு மேற்கில் இருக்குதுன்றோம், ஹைதராபாத்தில் இருந்தால் பெங்களூரு தெற்கில் இருக்குதுன்றோம் இல்லையா? இப்போ இது கேரளாவில் இருந்தால் பெங்களூரு வடக்கில் இருக்குதுன்றோம். இப்படி நம்ம இருக்கிற இடத்துல இருந்தால் நாமளும் மாறுனால இந்த பேஸ் மாறுது. ஆனால் இந்த பெங்களூரும் ஒரு இடத்துல சுற்றினே இருந்துச்சுன்னா அப்போ எப்படி? அதுதான் சின்ன வயசில் குழந்தைங்க, 10 வயசு பெண்கள், 10 வயது பெண் குழந்தைகள் சின்னசாக பாவாடை கட்டிக்கின்னு அப்படியே கை பிடிச்சின்னு ஆடுவாங்க. ஒரு 10 குழந்தைங்க அப்படியே ஒரு கிரவுண்டில் சுற்று சுற்று சுற்றுன்னு தன்னை தானே சுற்றுறாங்க பாருங்கள். சுற்றும் போது அந்த பாவாடை வந்து அப்படியே சுற்றி சுற்றி வரும். அப்போ சுற்றினே மூவ் ஆகினே விளையாடுவாங்க. அது ஒரு விளையாட்டு, பெண்கள் குழந்தை பெண்கள் விளையாட ஆட்டு. அப்படி பண்ணும்போது அந்த அந்த சுத்தல் பாருங்க, திடீர்னு பார்த்தா யார் எங்க இருக்கிறாங்கன்னு தெரியாது. அது மாதிரியான நிலைத்தான் நாம் பூமியை மையப்புள்ளியாக வைத்துக்கொண்டு மற்ற பிளானட்ஸ் எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அப்படி பார்க்கும்போது தான் இந்த கிரகம் வேகமாக போவதாக நாம் நினைக்கிறோம். ஆனால் எந்த கிரகமும் தன்னுடைய ஆஸ் யூஷுவல் வேகத்திலிருந்து லைட்டாக தான் வேரி ஆகுதே தவிர அதிகமாக வேரி ஆகிறது இல்லை. அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து அதிச்சாரத்தை, இதுக்கு பேர் அதிச்சாரம், வேகமாக போவது அப்படின்னு அதிச்சாரம். இந்த அதிச்சாரம் எந்த ஒரு பாதை வந்து எப்படின்னா, கிரக பாதை வந்து நேராக ரோடு போட்ட மாதிரி நேஷனல் ஹைவேஸ் மாதிரி அப்படியே போகிறது இல்லை. இது வந்து ஸ்ப்ரிங் எப்படி இருக்குதுங்க, நம்ம ஸ்ப்ரிங் அப்படியே வளைச்சி வச்சா எப்படி இருக்கும், அப்போ இப்படி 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 இப்படின்னு சுற்றினே போகுது. ஆக பிளானட்ஸ் வந்து இப்படி தான் அதனுடைய ஆர்பிட்டில் சுற்றிட்டு இருக்கு, இப்படி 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 இப்படின்னு சுற்றிட்டு இருக்கு. அப்படி சுற்றிட்டு இருக்கும்போது தான் இந்த சேஞ்சஸ் ஆகுது. அப்போ நம்ம பூமியிலிருந்து பார்க்கும்போது இந்த விருச்சிக டிகிரியில் இருந்த விருச்சிக பாகையில் இருந்த குரு திடீர்னு பார்த்தா தனுசு பாகைக்குள்ளே போகிறார், தனுசு டிகிரிக்குள்ளே போயிடுறார். அங்கே கொஞ்ச நாள் இருக்காரு, மறுபடியும் திருப்பி விருச்சிகத்துக்கு வந்து உக்காந்துடுறாரு. ஸோ இப்படி கொஞ்சம் அப்படி வேகமாக போய் அப்படி போகிற மாதிரி தெரிஞ்சு பாருங்க. அந்த நிலையைத்தான் அதிச்சாரம்னு நம்ம சொல்கிறோங்க. இந்த அதிச்சார விஷயங்களில் இவ்வளோ தானே இருக்க தவிர, இதை தவிர வேற ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை. மேலும் இந்த அதிச்சாரம் வந்து அது அதனுடைய ராசி கட்டத்திலேயே வேகமாக போகும்போது நமக்கு தெரியுது இல்லை, அதனுடைய ராசி கட்டத்திலேருந்து வேற ராசிக்குள்ளே காலை வைக்கும்போது தான் இது வந்து நமக்கு தெரியுது. அதனால் என்ன ஆகுதுன்னா, நம்ம ஜோதிட ரீதியாக வேற ராசிக்குள்ளே காலை வச்சதுனால அதுக்குரிய பலாபலன்கள் மாறுகிறது. அந்த ஒரு ஷார்ட் டியூரேஷனில் ப்ரிடிக்ஷன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகுது. கோச்சார பலன்கள் சடனாக மாறுது, சடனாக மாறி டக்குன்னு முடியுது, அதான் திடீர் அப்படின்னு வருது. ஆக இந்த திடீர்னு வந்து போகுது இல்லையா, ஆக இந்த நிலை தான் அதிச்சாரம். இந்த அதிச்சாரம் வந்து பார்க்க போனீங்கன்னா, இந்த வக்கரம்னு நம்ம ஏற்கனவே நம்ம ஒரு பதிவு போட்டோம் நம்ம இதுல, அதை படிங்க ஒரு முறை கொஞ்சம் பார்த்துக்குங்க. அந்த வக்கரத்திலேக்கு நேர் ஆப்போசிட் இது வேற சொல்ல போனால், வக்கரம் என்பது வேகமாக போய் திரும்பி வர்றது, திரும்பி வந்து மறுபடியும் அந்த யூஸ்வல் பிளேஸில் ரீட்டைன் ஆகி மறுபடியும் அகைன் we are forwarding ஆகிறது. இது வந்து ஹை ஸ்பீடில் ஃபார்வேர்ட் ஆகுறது, ஹை ஸ்பீடில் டபுள் ஃபார்வேர்டிங் ஆகி அங்கே போய் நின்று மறுபடியும் ரிட்டர்ன் ஆகுது. ஆக இந்த டபுள் ஃபார்வேர்டிங் ஸ்டேஜை தான் அதிச்சாரம் என்றும், திரும்பி வரக்கூடிய ஸ்டேஜை வந்து ரெட்ரோகிரேட் வக்ரம் என்றும் கூறுகிறார்கள். ஆக எந்த ஒரு பிளானட்டுமே அது பாட்டுன்னு வேகமாக போயிட்டு திரும்பி வந்து மறுபடியும் போகிறது கிடையாது. அது வந்து ரிவால்விங் சிஸ்டத்தில் அந்த போயிட்டே இருக்கு. அந்த ஸ்ப்ரிங் ஆக்ஷன் நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஸ்ப்ரிங் ஆக்ஷனில் அது பாட்டுன்னு அதனுடைய யூஷுவல் ஸ்பீடு ப்ளஸ் அண்ட் மைனஸ்லேயே தான் போயிட்டு இருக்கு. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நமக்கு வந்து பூமியிலிருந்து பார்க்கும்போது அந்தந்த பிளானட்ஸ் வந்து அந்தந்த டைரக்ஷன்ஸ் can change over ஆகுது, வேற ஒன்றுமே இல்லை, லைட்டாக டிகிரி வேரியேஷன். இப்போது இந்த வருஷம் நடக்கக்கூடிய குருவினுடைய அதிச்சாரம், குரு விருச்சிக ராசியிலிருந்து தனு ராசிக்கு போகக்கூடிய அதிச்சாரங்கள் வந்து வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் ஏறக்குறைய 2 மாதம் போடுறாங்க. ஆனால் வந்து திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் ஏறக்குறைய 1 மாதம் தான் போடுறாங்க. So very short duration. இந்த ஷார்ட் டியூரேஷனில் சில பலன்கள் வந்து ஒரு சிலருக்கு சடனாக பூஸ்ட் ஆகும். அது என்னன்னு நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். ஸோ ஆக அதிச்சாரத்தை வந்து யாரும் கண்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ் பட வேண்டியதில்லை. இது வந்து நார்மல் ஸ்பீடில் தான், நார்மல் பலன்கள் தான் இந்த வருஷம் ஃபுல்லாக இருக்கும் என்று புரிஞ்சுக்கினா போதுங்க. நன்றி, வணக்கம்.